நின்மலனே வேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்மநேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் வேதாந்தத்தின் முடிவுகளை பற்றி பார்க்க போகின்றோம். வேதாந்தம் நீ இறைவன்தான் என்று அறுதியிட்டு உறுதியாக கூறுகிறது. அதாவது தத் துவம் அசி, நீ இறைவனாகவே இருக்கிறாய் என்கிறது வேதாந்தம். அது மட்டுமல்ல, அகம் பிரம்மாஸ்மி, நானும் இறைவனாகத்தான் இருக்கின்றேன் என்று கூறுகிறது. அதாவது எல்லோரும் இறைவனாகத்தான் இருக்கின்றார்கள், யாருமே வேறு எதுவும் இல்லை என்ற கருத்தை ஆணித்தரமாக உபநிடதம் வைக்கிறது. இதுக்கு இந்த மாதிரி சொல்கிறதுக்கு ரொம்ப தைரியம் வேணும். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு என்ன இருக்குது என்று வெளிநாட்டு அறிஞர்கள் அப்படியே ஆச்சரியப்பட்டு போகிறார்கள். வேதத்தினுடைய இந்த உண்மையை கேட்கின்ற பொழுது இந்த உண்மையை மெய்ப்பித்து காட்டியவர் நம் ரமண பகவான். அதையும் இந்த நேரத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பகவான், நீ கடவுள்தான், அதனை நீ அறிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய் என்ற கருத்தை ஆணித்தரமாக தனது தீவிர பக்தர்களிடம் நிறுவி காட்டியவர் பகவான். இந்த உபநிடதம் பொதுவாக இருக்கின்றது. இதில் ஜாதி மதம் என்ற எதுவும் இல்லை, குறியும் இல்லை, குணமும் இல்லை, எல்லாம் கடந்த ஒரு நிலையை காட்டுகிறது உபநிடதம். அதை விவேகானந்தரெல்லாம் ரொம்ப அதை ரொம்ப புகழ்ந்து சொல்லுவார். காரணம் என்னன்னா, ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளியிடம் நீ கடவுள் என்று சொன்னால் அவன் தன்னுடைய வேலையில் இன்னும் எவ்வளவு திறமையாகச் செய்வான், அவனுடைய திறமை எவ்வளவு வளரும் என்ற கருத்தை முன்வைப்பார் விவேகானந்தர். அதனால் வேதாந்தம் எல்லா இடத்திலும் எப்பொழுதும் பேசப்பட வேண்டும் என்பார் விவேகானந்தர். அதே போல வலிமை உள்ளவன்தான் வேதத்தை புரிந்து கொள்ள முடியும். அதாவது மன வலிமை இருந்தால் தான் முடியும். வைராக்கியமாக இருக்கிறவன் தான் உண்மையை கண்டுபிடிக்க முடியும். அவனுக்குத்தான் நான் கடவுள் என்ற உண்மை வெளிப்படும். எல்லோருக்கும் இது தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்காது. ஏனென்றால் மனிதர்கள் பலவீனமானவர்கள், அவர்கள் சடங்குகளிலே விழுந்து விடுவார்கள். அதையெல்லாம் தாண்டி இருக்கணுங்கிறதுனால வேதம் சொல்லும்போதே பலவீனமானவன் வேதத்தை விரும்பும், அவன் அடைய முடியாத இறைவனை என்று சொல்லும். அதே போல உண்மையை அறிவதற்கு துணிவு வேண்டும், அதுதான் வலிமைன்னு சொன்னோம். இன்னொன்று, பயப்படக்கூடாது. வேதாந்தத்தில் வேரூறி போனவர்கள் பயப்பட மாட்டார்கள், அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது, மூட நம்பிக்கைகளுக்கு எதிரானது வேதாந்தம். எல்லாவற்றையும் தாண்டி நிற்பது. தோலுக்கு சாதி இல்லை, குருதிக்கு சாதி இல்லை. ஜாதி என்பது ஆத்மாவுக்கு சூட்டப்பட்ட கற்பனை பெயர் என்று சொல்லுவார் வேத ரிஷிகள். இந்த மாதிரி எல்லாவற்றையும் கடந்து நிற்பதுதான் இந்த உபநிடதம். அது நமக்கு எல்லையில்லாத ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. வானம்தான் எல்லை என்று சொல்வார்கள், வானத்தையும் கடந்துதான் வேதாந்தம் சொல்கின்ற அறிவுபூர்வமான கருத்துகள். மேலும் வேதம் சொல்லும், நீ அறிவை அடைய வேண்டும், அது ஒன்றுதான் உன்னை காப்பாற்றும். விடுதலை வேண்டுகின்றவன் ஞானத்தை கை கொள்ள வேண்டும். அறிவு ஒன்றினால்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். அதனால் அறிவை பிடித்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒரே ஒரு ஆத்மாதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த ஆத்மா ஒன்னிலும் என்னிலும் இருக்கின்றது. இதிலே வேற்றுமை காணாதே, வேற்றுமை கண்டவன் திரும்ப திரும்ப பிறக்க வேண்டும் என்ற கருத்தை வேதம் வேற்றுமை கண்டவன் மரணமே காண்பான் என்று அறிவிக்கின்றது. இப்படி அற்புதமான கருத்துகள் அடங்கிய உபநிடதம் நமக்கு வலிமை அளிக்கும். அந்த உபநிடதத்தினை எல்லோரும் படித்து பலன் பெறுங்கள். நாளைக்கு இந்த உபநிடதத்தினுடைய சாராக விளங்கக்கூடிய பகவத்கீதையை பார்ப்போம்.